வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, இன்று கேள்விக்கு என்ன பதில், Lanka4 ஊடகத்தின் ஊடாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற கேள்விக்கு என்ன பதில். ஆம், முதலாவது கேள்வியாக அமெரிக்க தீ விபத்து யாரால் ஏற்பட்டது? அமெரிக்க தீ விபத்திற்கு காரணம் யார்? ஆம், ஒட்டுமொத்தமாக ஒவ்வொருவரும் ஒவ்வொருவர் மீதும் பழி சுமத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நிச்சயமாக அது அமெரிக்க அரசாங்கத்தினுடைய அல்லது அந்த லாஸ் ஏஞ்சல் நகரத்தின் கட்டுப்பாட்டாளர்கள் அல்லது அந்த நகரத்தினுடைய கட்டுப்பாட்டாளர்களால் ஏற்பட்ட தீ விபத்து, அதாவது அக்கறை இனத்தால் ஏற்பட்ட தீ விபத்து. ஏன் அக்கறை இனம்? என்ன அக்கறை இனம்? ஆம், முதலாவது அக்கறை இனம், அந்த இடம், அதாவது லாஸ் ஏஞ்சல் என்ற இடம் வறண்ட இடமாக இருக்கிறது. அந்த காடுகளுள்ளே இருக்கின்ற மரங்கள் வாடிப்போய் கருகிப்போய், கருகிப்போய் என்பதை விட வாடி சருகாகி போய் தீ ஒரு பொறி பட்டால் கூட உடனடியாக பற்றக்கூடிய நிலையில் இருக்கிறது. அப்படி இருந்தும் அந்த காடுகளை அந்த தீ பற்றாமல் இருப்பதற்கு காடுகளையும் காடுகளுக்கும் அந்த நகரத்துக்கும் இடையிலே உள்ள பகுதிகளை துப்புரவு செய்யாமல் இருந்தது முதலாவது. இரண்டாவது, ஒரு குறிப்பிட்ட காலங்களாக அங்கே தீ விபத்து ஏற்படும் என்று தெரிந்தும் அதை அறிந்திருந்தும் அங்கே உள்ள தீயணைப்பு படையினருக்கு ஒதுக்கப்பட்ட நிதி குறைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது தீயணைப்பு படைக்கு ஒதுக்கப்பட்ட நிதி குறைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக இதை அறிந்ததன் பிற்பாடுதான் காப்புறுதி நிறுவனங்களும் தங்களுடைய காப்புறுதியின் கட்டணங்கள், அந்த கட்டணங்களை அதிகரித்திருந்தது. இதை இந்த காப்புறுதி நிறுவனங்களை தட்டி கேட்டு அல்லது அரசாங்கத்தினூடாக ஒரு காப்புறுதி நிறுவனத்தை நியமித்து இதனுடைய அந்த காப்புறுதி கட்டணத்தின் அந்த அளவை சரிப்படுத்துவதற்கு அரசாங்கம் முன்வரவில்லை. அத்தோடு கூட நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த லாஸ் ஏஞ்சல் நகரத்திலே இருக்கின்ற கட்டிடங்கள், அதாவது காய்ந்த பூமியாக இருக்கிறது, வறண்ட பூமியாக இருக்கிறது, தீப்பற்றினால் உடனடியாக தீ பரவுகின்ற நிலையிலே இருக்கின்ற இடத்திலே மரங்களாலும் பலகைகளாலும் அந்த மரத்தூள்களாலும் கட்டப்படுவதற்கு, அதாவது கட்டிடங்கள் கட்டப்படுவதற்கு அங்கே உள்ள அந்த வீடு அமைப்பு அலுவலகம் அங்கே அவர்களுக்கு அனுமதி கொடுத்தது. அந்த இடத்திலே முக்கியமாக அந்த பலகைகளால் கட்டப்பட்ட வீடுகளுக்கு அதிகமாக அல்லது முழுக்க முழுக்க பலகைகளால் கட்டப்பட்ட வீடுகளும் அதிகமாக இருக்கிறது. சீமெண்டால் கட்டப்பட்ட வீடுகள் மிக மிக, அதாவது மாளிகைகளாக இருக்கட்டும், கட்டிடங்களாக இருக்கட்டும், அலுவலகங்களாக இருக்கட்டும், இவை அனைத்தும் அதிகமாக 75% மேற்பட்ட அளவில் விலை குறைவாக, மலிவாக, விலை குறைவாக கட்டுவதற்காகவும் வசிப்பதற்கு ஆரோக்கியமாக இருக்கும், இரவு தூங்குவதற்கு சுவாசத்துக்கு ஆரோக்கியமாக இருக்கும் என்ற ஒரு தூரப்பார்வையில் அவர் செய்திருக்கிறார்கள். அதே வேளையில் இந்த தீ விபத்தை பற்றி அவர்கள் யோசிக்கவும் இல்லை. அங்கே கட்டிடத்தை கட்டுகின்றதுக்கு அனுமதி கொடுக்கின்ற அந்த அலுவலகம் கூட அதற்கு தடை விதிக்கவில்லை, அவர்களும் அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். அதைவிட மேலும் இன்னொரு விடயம், அங்கே அதிகமான நடிகர் நடிகைகள், பெரும் கோடீஸ்வரர்கள், பெரும் பணக்காரர்கள், அதாவது இந்தியா மற்றும் யூதர்கள், இந்தியர்கள், யூதர்கள், அரபியர்கள், ஏன் அமெரிக்கர்கள் கூட அதிகமான பணக்காரர்கள் ஒரே இடத்தில் வசித்து வந்திருக்கிறார்கள். ஒரு ஆபத்து அல்லது ஏதாவது ஒரு அனர்த்தம், அதாவது மழையாலா, வெயிலாலா, நீராலா, நெருப்பாலா, காற்றாலா, அந்த அனர்த்தம் வந்தால் அங்கே இருக்கின்ற அனைவருக்கும் ஒரே அடியாக ஒரே நேரத்தில் ஒரு வறுமையையும் அல்லது ஒரே நேரத்தில் ஒரு துன்பியல் சம்பவத்தையும் ஒரே நேரத்தில் அதிக செலவுகளையும் அரசாங்கத்துக்கும் தனிநபர்களுக்கும் அங்கே வசிப்பவர்களுக்கும் வரும் என்ற தூரப்பார்வை பார்க்கவில்லை. ஆம், இன்னும் பல காரணங்கள் இதற்குள் அடங்கி இருக்கிறது. ஆனால் திட்டமிட்ட சதியோ அல்லது யாரோ திட்டமிட்டு கட்டிடம் கட்டுகின்ற நிறுவனங்களோ அல்லது தீவிரவாதமோ அல்லது வேறு வழியில் இது திட்டமிட்டு நடந்த விடயமல்ல, தற்செயலாக நடந்த விடயம். ஆனால் இது முழுக்க முழுக்க அமெரிக்காவினுடைய அக்கறையீனத்தால் நடந்த விடயம் என்பதை நாங்கள் இங்கே குறிப்பிட விரும்புகின்றோம். அதே நேரத்திலே அமெரிக்கா செய்த பாவம் பழிதான் அங்கே அழிக்கப்பட்டது, ஆண்டவனால் அழிக்கப்பட்டது. அந்த கர்மவினை இதெல்லாம் வெறும் பேச்சுக்கும் ஊடகத்தினுடைய பேச்சுக்கும் ஊடகத்தினுடைய வியாபாரத்திற்கும் அவர்களுக்கு அதிகமாக வியூஸ் வருவதற்கும் இது பொருந்துமே தவிர நிச்சயமாக மற்றும் அமெரிக்கா மீது காழ்ப்புணர்வோடு இருப்பவர்கள், அமெரிக்காவில் எதிர்ப்பாக இருப்பவர்கள், அமெரிக்காவை வெறுப்பவர்களுடைய கருத்தாக இருக்குமே தவிர நிச்சயமாக அது அல்ல. இது ஒட்டுமொத்தமாக அமெரிக்க அரசாங்கம் மற்றும் லாஸ் ஏஞ்சலில் இருக்கின்ற அங்கே இருக்கின்ற நிறுவனங்கள், அதாவது அந்த அலுவலகங்கள், அதாவது அந்த லாஸ் ஏஞ்சலை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கின்ற லாஸ் ஏஞ்சல் என்ன செய்தாலும் அவர்களுக்கு அனுமதி வழங்குகின்ற அந்த நிறுவனங்களின் அக்கறையீனம் என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். தொடர்ந்தும் இப்படியான கேள்வி பதில் செய்திகளோடு இணைந்திருங்கள் Lanka4 ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.